என்கிட்ட இருந்தும் என் பையன்கிட்ட இருந்தும் தள்ளியே இரு. Just stay away from my son.
கல்கி, கல்கி, நான் சொல்றது கேக்குதா? நீங்க அம்மா ஆக போறீங்க.
டாக்டரின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் கல்கிக்கு தான் எப்படி கர்ப்பமாக இருக்க முடியும் என்று புரியாமல் தவித்தாள். அவளுக்கு திருமணமாகி 24 மணி நேரம் கூட ஆகவில்லை.
மிஸ்டர் ராஜசேகர், நீங்க ரெண்டு பேரும் இப்போ ரொம்ப கவலையா இருக்கீங்கன்னு எனக்கு புரியுது. நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். கர்ப்பம் 4 மாதத்தை தாண்டிடுச்சு. அதனால கருக்கலைப்புக்கு வாய்ப்பே இல்ல.
இல்ல டாக்டர், நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் எப்படி கர்ப்பமா இருக்க முடியும்?
வழக்கமாக காரின் பின் சீட்டில் உட்காரும் ராஜசேகர் இன்று கல்கியை பின்னால் உட்கார வைத்துவிட்டு டிரைவருடன் முன் சீட்டில் உட்கார்ந்தார். கல்கிக்கு அவர் தன் மீது வெறுப்பை காட்டுவது போல் தோன்றியது. கல்கிக்கு தெரியும், ஒரு மகளாக இன்றவள் திருமணம் ஆகாமல் தாயாகி தன் தந்தைக்கு உலகின் மிகப்பெரிய துக்கத்தை கொடுத்திருந்தாள். கல்கியின் அம்மா இறந்தபோது கூட அவளுக்கு இவ்வளவு துக்கம் ஏற்பட்டிருக்காது. கல்கிக்கு இன்று சென்னையில் உள்ள ஒவ்வொருவரும் அவளை மாற்றி மாற்றி இந்த குழந்தைக்கு யார் அப்பா என்ற ஒரே கேள்வியை கேட்பது போல் இருந்தது. ஆனால் இதற்கான பதில் கல்கியிடமும் இல்லை. ராஜசேகரின் வீடு பிரிட்டிஷ் காலத்து வீடு. இங்கு இங்கிலாந்து அதிகாரிகள் விடுமுறைக்கு வருவார்கள் என்று சொல்லப்பட்டது. ஆனால் சரியாக பராமரிக்கப்படாததால் கடந்த சில வருடங்களாக கொஞ்சம் பழுதடைந்த நிலையில் இருந்தது. கல்கி பலவீனமான உடலோடும் கனத்த இதயத்துடனும் வீட்டிற்குள் நுழைந்தாள். அம்மா இல்லாமல் வளர்ந்த கல்கிக்கு இன்று தன் அப்பாவிடமிருந்து அதிகபட்ச உணர்வுபூர்வமான ஆதரவு தேவைப்பட்டது.
பல கஷ்டங்களை தாண்டி நம்ம வாழ்க்கைய நல்லா அமைச்சுக்க மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நீ அதிர்ஷ்டசாலி. உனக்கு அருணாச்சலம் குடும்பத்தோட வாரிசான கௌதம் கூட கல்யாணமாச்சு. அவங்க சென்னையில எவ்வளவு பவர்ஃபுல்லான குடும்பம்னு தெரியுமா? அருணாச்சலம் சார் நம்மள எல்லா கடன்களிலிருந்தும் பெண்டிங் கோர்ட் கேசஸ்னு ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் வெளியே கொண்டு வந்தார். கல்யாணமாகி 24 மணி நேரத்திலேயே நீ நம்ம வாழ்க்கைய மறுபடியும் நரகமாக்கிட்ட. அவங்களுக்கு நீ செஞ்ச இந்த காரியத்தை பத்தி தெரிஞ்சா என்ன நடக்கும்னு தெரியல.
அப்புறம் உன்னோட தங்கச்சி வர்ஷாவை யார் கல்யாணம் பண்ணிக்குவாங்க? அவ உன்னோட சித்தி பொண்ணா இருந்தாலும் நீ செஞ்ச தப்பால அவளுக்கும் அவமானம்தான் கிடைக்கும். இந்த விஷயம் முடியற வரைக்கும் வர்ஷாவையும் உன் அம்மா பத்மாவதியையும் அவளோட அண்ணன் வீட்டுக்கு அனுப்பிடுற. ஆனா இன்னைக்கு இல்லனாலும் ஒரு நாள் இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். நீயும் உன் அம்மா கூடவே.
கல்கி ராஜசேகர் சொல்ல வந்ததை புரிந்து கொண்டாள். பின்னர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே நிறுத்திக் கொண்டார். மறுநாள் காலை ராஜசேகர் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த எல்லா சிசிடிவியின் கடந்த 5 மாத காட்சிகளை அலசி ஆராய்ந்து பார்த்த பின் கல்கி கடந்த 5 மாதங்களாக சிறிய உடல்நலக் குறைவால் கூட வீட்டை விட்டு வெளியே செல்லவில்லை என்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதைக் கண்டதும் ராஜசேகரின் கோபம் ஆச்சரியமாக மாறியது. அவருக்கு இப்போதுதான் ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்று புரிந்தது. விரைவில் கல்கியை பார்த்துக் கொள்ள ஒரு ஹோம் நர்ஸை நியமித்தார். தொடர்ந்து மருந்துகளை எடுத்துக்கொண்டதாலும் சிறந்த கவனிப்பாலும் கல்கியின் ஆரோக்கியம் சரியாகிக் கொண்டிருந்தது. 4 மாதங்கள் கடந்துவிட்டன. ஆனால் அதே நேரத்தில் அவளுக்குள் ஒரு சிறிய உயிர் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்ற எண்ணம் அவளை உற்சாகப்படுத்தியது. அவளுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு சின்ன உயிர் வளர்ந்து கொண்டிருந்தது. கல்கி அந்த சிறிய உலகில் ஏறக்குறைய எல்லாவற்றையும் மறந்துவிட்டாள். அவள் யாரையும் சந்திக்கவில்லை, யாரும் அவளையும் சந்திக்கவில்லை. கல்கி திடீரென்று வந்த நபரை பார்த்ததும் அவளுடைய இதயத் துடிப்பு, பயம் மற்றும் பதற்றம் அதிகரித்தது. அந்த நபர் வேறு யாருமில்லை, கல்கியின் கணவன் கௌதம். கௌதமின் திருமணம் கல்கியுடன் நடந்தாலும் அவன் விருப்பத்திற்கு மாறாக நடத்தப்பட்டது. ஆனால் தன் மனைவியின் வயிற்றில் வேறொருவரின் குழந்தை வளர்வதை எந்த ஆணும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கௌதம் திருமண மேடையிலிருந்து நேராக டெல்லிக்கு தன் கல்லூரி படிப்பை தொடரச் சென்றான். அங்கே போய் சேர்ந்த 2ஆம் நாளே கல்கியின் கர்ப்பம் பற்றிய செய்தி அவனுக்கு கிடைத்தது.
கௌதம் மாப்பிள வாங்க. இன்னைக்கு திடீர்னு ஃபோன் பண்ணி உங்க காலேஜ் லீவுன்னு சொன்னீங்க. லீவ் விட்டுட்டாங்களா?
என்ன ஆச்சரியம்! 4 மாசத்துக்கு அப்புறம் நான் வீட்டுக்கு வரேன். உங்க மருமகனை இந்த மாதிரி தான் வரவேற்பீங்களா? அப்புறம் இங்க நிறைய மாறிடுச்சு.
வாங்க மாப்ள, உள்ள போய் பேசலாம். கௌதம், உங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு எனக்கு புரியுது.
நீங்க புரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த விஷயத்த என் தாத்தா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார். இவள வலுக்கட்டாயமா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இவளை எப்ப பார்த்தாலும் நான் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிற மாதிரியே இருக்கு. பாரு, இந்த வெட்கங்கெட்டவ எப்படி நிக்கிறான்னு.
நான் இந்த கல்யாணத்தை ஏத்துக்க மாட்டேன்.
இதைக் கேட்டு ராஜசேகரும் கௌதமும் அதிர்ச்சியடைந்தனர்.
கௌதம், இப்போ கல்கிக்கு உடம்பு சரியில்ல. அவ பேசுறத கண்டுக்காதீங்க. இந்த குழந்தை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிறந்ததும் குழந்தைய கல்கி கிட்ட இருந்து நிரந்தரமாக பிரிச்சிடுவேன். என்னை நம்புங்க.
அதே நேரத்தில் திடீரென கல்கியின் வயிற்றில் கடுமையான வலி ஏற்பட்டது. வலியால் துடித்தவள் மயங்கி கீழே விழுந்தாள்.
கல்கி.
அம்மா, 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 ஃப்ளைட் லேண்ட் ஆக போகுது.
கண்ணிமைக்கும் நேரத்தில் 6 வருடங்கள் கடந்துவிட்டன. முன்னாள் அவள் 6 வயது மகள் ரக்ஷிதா. ரக்ஷிதாவின் அப்பாவி முகம் மற்றும் அவளின் அழகான கண்களை பார்த்து கல்கியின் வாழ்க்கை உயிர் பெற்றது.
அம்மா, நாம அப்பாவை தேடுறதுக்காக சென்னை போறோமா?
நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், உனக்கு அப்பா இல்ல.
கம்மா நம்மா, எல்லா குழந்தைங்களுக்கும் அம்மா அப்பா இருப்பாங்கன்னு எங்க டீச்சர் சொல்லிருக்காங்க. அப்போ நான் ஒரு கேமிங் வேர்ல்ட்ல இருந்து வந்தேனா? இல்ல நான் ஆப்ராக்கா டாப்ரா ரக்ஷிதா வெளியே வான்னு ஏதாவது மேஜிக் பண்ணி வெளியே வந்தேனா? அப்போ சென்னையில என் அண்ணன் கிடைச்சிடுவானா?
ரக்ஷிதாவின் இந்த கேள்வியை கேட்டு கல்கி ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினாள். 6 வருடங்களுக்கு முன்பு சென்னையில் உள்ள மருத்துவமனையில் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தது அவள் நினைவுக்கு வந்தது. கல்கியின் அப்பா ராஜசேகர் போன்ற உருவம் கொண்ட ஒருவர் அவளிடம் இருந்து அவளின் 2 குழந்தைகளையும் பறிக்க முயன்றார். பலவீனமான கல்கி மிகுந்த தைரியத்துடன் அந்த மனிதனை தடுக்க முயன்றாள். மேலும் அவனை எதிர்த்து ரக்ஷிதாவை காப்பாற்றினாள். ஆனால் தன் மகனை காப்பாற்ற முடியவில்லை. அந்த மனிதன் இருட்டில் அவளது மகனை தூக்கிக் கொண்டு ஓடிவிட்டான். அதனால் கல்கியின் அத்தை அவளை காப்பாற்றி அமெரிக்காவிற்கு அழைத்து வந்தார். அங்கே கல்கிக்கு சிகிச்சையும் நடந்தது. இருப்பினும் இந்த 6 வருடங்களில் கல்கியின் உடல் முற்றிலும் மாறியிருந்தது.
ஹார்மோன் குறைபாட்டால் குண்டாகி இருந்த அவளுடைய உடல் இப்போது முற்றிலும் இளைத்து அப்சரஸ் போல் இருந்தாள்.
எவ்வளவு அழகா இருக்க நீ! உன்னை பார்த்து சென்னையில இருக்கிறவங்க அசந்து போயிடுவாங்க.
விமான பணிப்பெண் முதல் மற்ற விமான பயணிகள் வரை அனைவரும் கல்கியை ஒருமுறை திரும்பி பார்த்துவிட்டுச் சென்றனர். ஏன் பார்க்க மாட்டார்கள்? ஷிஃபான் புடவையில் கல்கி பிரபல சினிமா நடிகைகளை விட அழகாக இருந்தாள்.
Excuse me, ma'am. Is there anything I can bring for you?
Hello.
Gautham ஏர்போர்ட்டுக்கு வர்றாரு. நீ அவர் கூட நேரா வீட்டுக்கு வா. இங்கே வந்ததும் ரெண்டு பேப்பர்ல கையெழுத்து போடணும். இன்னொன்னு.
இதை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ராஜசேகர் தடுமாறியவர் பிறகு ஏதோ யோசித்துவிட்டு,
சரி, நீ வீட்டுக்கு வா. இங்கே வந்ததும் நான் உனக்கு எல்லாம் புரிய வைக்கிறேன்.
இந்த 6 வருடத்தில் கௌதம் ரொம்பவே மாறிவிட்டான். இப்போது அவன் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் இல்ல, அவன் ஒரு பிசினஸ்மேன்.
இந்த உலகத்துல என்னோட விவாகரத்துல எனக்கு கிடைச்ச அளவுக்கு சந்தோஷம் வேற யாருக்கும் கிடைக்காது. இப்போ அது கிடைக்க போகுது. எப்படியாவது விவாகரத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கிடு.
நீங்க கவலைப்படாதீங்க சார். இன்னைக்கு காலையில கோயிலுக்கு போய் கடவுளை பார்த்துட்டு தான் கிளம்பினேன். நான் கடவுள்கிட்ட இன்னைக்கு உங்க எல்லா ஆசைகளும் கண்டிப்பா நிறைவேறணும்னு வேண்டிக்கிட்டேன். இன்னைக்கு பேப்பர்ல கண்டிப்பா கையெழுத்து வாங்கிடுவீங்க.
சரி, இங்க பாரு, நான் அவள பார்த்தா டென்ஷன் ஆயிடுவேன். இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். என்னோட மூட ஸ்பாயில் பண்ண விரும்பல. நான் ஒண்ணு பண்றேன், திரும்பி நின்னுக்கிறேன். அவ உன்னை பார்க்கலனாலும் உன் கையில இருக்கிற போர்ட பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா உன்கிட்ட வந்துருவா. போர்ட நேரா வச்சுக்கோ.
கௌதம் ஏர்போர்ட்டிலிருந்து வெளியே வரும் ஒரு பெண்ணை பார்த்து அப்படியே மெய் மறந்து நின்றான்.
கௌதம் நேரம் கடத்தாமல் அந்த பெண்ணின் முன்னால் வந்து நின்றான். கல்கி ஒரு கணம் திகைத்து போனாள். முன்பு போல கௌதம் தன்னை மீண்டும் அவமதிக்க மாட்டான் என்று நினைத்தாள். அதனால் கல்கி நேராக கௌதமை அறைந்துவிட விரும்பினாள். ஆனால் தன் மகள் ரக்ஷிதா முன் எந்த சண்டையும் போட விரும்பவில்லை.
ஹாய் மிஸ், அழகா இருக்கீங்க. சென்னைக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா வந்திருப்பீங்கன்னு தோணுது. ஏன்னா முன்னாடியே வந்திருந்தீங்கன்னா நீங்க என் கண்ணுல படாம போயிருக்க முடியாது.
டாக்ஸி.
டாக்ஸி எதுக்கு? நீங்க எங்க போகணும்னு சொல்லுங்க. எங்க சொல்றீங்களோ அங்க நான் டிராப் பண்றேன். யார் இந்த குட்டி பொண்ணு? இது உங்க தங்கச்சின்னு நினைக்கிறேன்.
டாக்ஸி.
டாக்ஸி அங்கே இருந்து கிளம்பும்போது கௌதம் டாக்ஸியை நிறுத்தினான்.
உங்க பேர் என்ன?
இதைக் கேட்டு கல்கி எந்தவித உணர்ச்சியுமின்றி மெதுவாக சொன்னாள்.
கல்கி ராஜசேகர். நீங்க கல்கி ராஜசேகரை பிக்கப் பண்ண வந்தீங்க தானே?
அட, அவள நான் டாக்ஸில அனுப்பிடுறேன். ஒரு வேலை பண்ணுங்க, நீங்க ரெண்டு பேரும் என் கூட என் கார்ல வந்துருங்க. நான் உங்களை டிராப் பண்றேன். சீக்கிரம் இந்த டாக்ஸி பின்னாடி போய் மேடம ஃபாலோ பண்ணி மேடம் எந்த ஹோட்டல்ல தங்கியிருக்காங்கன்னு பார்த்துட்டு வா. அப்புறம் யாரும் உன்னை சந்தேகப்படக்கூடாது. சீக்கிரமா போ, கிளம்பு.
சரிங்க சார்.
சீக்கிரம்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.